SIR அதாவது புதிய வாக்காளர் திருத்த ஒரு சட்டத்தை கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய ஆதார் கார்டில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் இல்லை ஃபார்ம் ஏ போட்டு நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு படிவம் கொடுக்குறாங்க. அந்த படிவத்தில் ஒரு 12 ஆவணங்கள் கேட்குறாங்க. இப்போ சப்போஸ் 2002 நம்மளுடைய வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருந்துச்சுன்னா நம்ம இந்த படிவங்களை கொடுக்க வேணாம். பட் அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம இவங்க கேட்குற அந்த 12 ஆவணங்களும் நம்மளுடைய தந்தையுடைய ஆவணம் கொடுக்கணும். இல்லை நான் 2004க்கு அப்புறம் தான் நான் பிறந்தேன், அதுக்கப்புறம் தான் வாக்காளர் எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்மளுடைய ஆவணங்கள், நம்மளுடைய தந்தையோட ஆவணங்கள், நம்மளுடைய தாயோட ஆவணங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4க்குள்ள இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளே முடிக்கணுன்றாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 6,30,00,000 வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இதுக்கான நியமித்த ஆஃபீஸர்கள் மட்டும் பார்த்தோன்னா ஒரு 68,000 அதிகாரிகள், ஏறக்குறைய 68,000 அதிகாரிகள் மட்டும் நியமிச்சிருக்காங்க. இவருக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாக்காளர்களும் சந்திக்கணும். ஆனால் ஒரு சிலர் ஒரு வாக்காளருக்கு 4 படிவங்களை கொடுக்கறது, ஒரு வீட்டிற்கு இத்தனை படிவங்கள் இவங்களே கொடுக்கறது, இல்லை நேரில் சந்திக்காம இவங்களவே சில படிவங்களை திருத்தி அதை எடுத்துக்கொள்வது, இது மாதிரி நிறைய விதமான இருக்கு. இவங்க கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரிகளுக்கு சரியான பயிற்சி இல்லையோன்னு தோணுது. இவர்களுக்கே வாக்காளர்களுக்கு ஒரு விதமான அதை எடுத்து சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு போதுமான அறிவு இல்லைன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி 2002 இது நடந்துச்சு. 2002 நடந்தபோது 2004 தேர்தல் நடந்தது. ஸோ இடைப்பட்ட 2 இயர் காலகட்டத்தில் இது நடந்தது. பட் ஆனால் இப்போ ஒரு மாத காலகட்டத்தில் இந்த குறைந்தப்பட்ட ஒரு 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 குழு வச்சுக்கிட்டு இவங்க எப்படி சாத்தியப்படுத்த முடியும்னு தெரியல. அது மட்டும் இல்லாத ஒரு சாதாரண படிப்பறிவுடைய பாமர மக்கள்கிட்டயோ இந்த ஆவணங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது மாதிரி நான் என்ன எப்படி பார்க்கறேன்னா, இது வந்து அவருடைய வாக்குரிமையை பறிக்கிறதுக்கு ஒரு திட்டமா கூட அமையலாம். ஏன்னா ஒரு சில நேரத்துல ஒரு சில குடியுரிமை இல்லாம நிறைய மக்கள் இருக்கலாம், பிறப்பு சான்றிதழ் இல்லாம மக்கள் இருக்கலாம். அப்போ யாரெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களோ, யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்களோ இவர்களை தேடி கண்டுபிடிச்சு இவங்களுடைய வாக்குரிமைகளையும் இவங்களுடைய இருப்பிடங்களையும் பறிக்கிறதுக்கான ஒரு விதமான ஸ்கேமா கூட இது இருக்கலாம்னு பாக்குறேன் நான். ஏன்னா அரசாங்கம் இதை அமுல்படுத்தும் போதும் ஒரு விதமான முழுமையான முழு அறிவையும் தெளிவையும் இல்லாம ஒரு விதமான ஒரு திடீரென ஒரு விஷயம் பண்ணும்போது மக்களுக்கு அச்சத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்குது. இதற்கான போதிய அறிவையும் போதிய தெளிவையும் அரசாங்கம் அதை அறிவித்து பின்பு இதை அமுல்படுத்தணும் என்றால் நல்லா இருக்கும்.
SIR அப்படின்னு சொல்லிட்டு சமீப காலத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபோனில் ரீல்ஸில் வருது, யூடியூப்பில் வருது, வாட்ஸ்அப்பில் வருது. நிறைய பேர் SIR பற்றி சொல்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர்னா என்னன்னா, இது மெயினாக எது கொண்டு வந்தாங்கன்னா, இது 2002 வந்து ஆல்ரெடி கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து நிறைய நேரம் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஓகே. இப்போ வந்து மெயினாக எது கொண்டு வந்திருக்காங்கன்னா, நம்ம வந்து இப்போது அப்போசிஷன் பார்ட்டி லீடர் வந்து இந்த மாதிரி அக்யூஸ் பண்ணார். நம்ம ரூலிங் பார்ட்டி, இப்போ இருக்கிற ரூலிங் பார்ட்டி வந்து நிறைய கள்ள ஓட்டை வச்சு தான் ஜெயிச்சாங்க. அவங்களுக்கு வந்து வெளிநாடுகளில் பிரேசில்லேருந்து வந்து ஓட்டு போடுறாங்க, ஈவன் தானோஸ் கூட வந்து ஓட்டு போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரூஃபோட காட்டியிருந்தாங்க. அதனால் வந்து இவங்க என்ன பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா, சரி ஓகே அப்படியா, அப்போ வந்து இந்த மாதிரி செக் பண்ணிவிடுவோம் யார் யாரெல்லாம் வந்து இந்தியாவில் ஒரிஜினலாக ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த SIR form மாதிரி அனுப்பிச்சு ஒரு ஒரு பீகாரில் இப்போ வந்து நம்ம பார்த்துருப்போம், பீகாரில் SIR அப்படின்னு சொல்லி நடத்தி நிறைய பேரை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரியல் ஓட்டர்ஸை எடுத்து தூக்கி போட்டு யார் இல்லையோ அவங்க வந்து ஓட்டு போடுற மாதிரி அவங்க உள்ள சதி செஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து நமக்கு தெரியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி இப்போது பீகாரில் பார்த்தீங்கன்னா இப்போது பிஜேபி தான் வந்து ஜெயிச்சிருக்கு. அவங்க வந்து நிறைய வாக்காளர்களோட ஜெயிச்சிருக்காங்க, ரிமூவ் பண்ணியே நிறைய வாக்காளர்களோட ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சம் நாள் தான் கொடுத்துருக்காங்க, ஒரு மாதமும் அது கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள பல லட்சம் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபார்மு கொடுத்து ஃபில் பண்ண வச்சு எத்தனை பேர் தெரிஞ்சும் தெரியாமலேயும் இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாம் உதவி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக படுறாங்க. இதனால வந்து இந்த கவர்மெண்ட் சரியாக அமையுமானே தெரில. ஏன்னா நிறைய சதி பண்ணுறாங்க. ரூலிங் பார்ட்டியாக இந்த பிஜேபி பார்ட்டியாக இருந்தாலும் சரி, எலெக்ஷன் கமிஷனும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஏதோ சதி பண்ணுறாங்கன்னு தெரியுது. அதனால எல்லாரும் கவனமாக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க பிஎல்ஓ அவங்ககிட்ட கரெக்டாக கேட்டு ஃபார்ம் கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. Thank you.